Hi viewers, welcome to Thamizh siddha cure channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது உடல் பருமனை குறைக்கிற விதத்தில் நம்ம வீட்டில் இருந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். தினமும் வந்து சோம்புன்னு சொல்லக்கூடிய பெருஞ்சீரகம் இருக்கு இல்லையா, அதை வந்து தினமும் வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே அதை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை தினமும் காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு, அதாவது வயிற்று பகுதி இடுப்பு பகுதியில் உள்ள கெட்ட கொழுப்பை வந்து நல்லா கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும். அதன் மூலம் உடம்பு குறையும். பப்பாளி காய் இருக்கு இல்லையா, அந்த பப்பாளி காயை வந்து சமைச்சு சாப்பிட்டோமானாலும் உடம்பு வந்து நல்லா மெலிவடையும். உடம்புல வந்து கெட்ட நீர் இருக்கு இல்லையா, அதை வெளியே கரைச்சி கொண்டு வரணும்னா வாழைத்தண்டு சாறு ஒரு வாரத்தில் ஒரு நாள் குடிச்சிங்கன்னா போதும். அப்படி குடிக்க முடியலைன்னா வாழைத்தண்டை கூட்டு வச்சு சாப்பிடலாம். பாசிப்பயிறு போட்டு கூட்டு வச்சு சாப்பிடும்போது நல்லா குறையும் உடம்பு. சுரக்காயை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் நல்லா கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும். அதன் மூலமாகவும் உடம்பு குறையும். எப்போவுமே நாம் வந்து சாப்பிடும்போது சாதத்தை வந்து குறைச்சிக்கிட்டு சாதம் எவ்வளோ சாப்பிடுமோ அந்த அளவுக்கு வந்து காய்கறிகள், அதாவது நான் சொன்ன வாழைத்தண்டு, சவு சவு இந்த மாதிரி காய்கறிகளெல்லாம் நீங்கள் சாப்பிடலாம். சவு சவுலாம் நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சேலட் மாதிரி கூட வச்சு சாப்பிடலாம். அது ரொம்ப நல்லது. உடம்புல உள்ள நல்ல கெட்ட கொழுப்பெல்லாம் நல்லா கரைச்சி கொண்டு வரும். வெங்காயமும் பூண்டுமே அதிக அளவில் நீங்கள் சேர்க்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா நல்லா.